அந்த டைம்ங்கிற அந்த இது வந்து அந்த டைம் இதை வந்து டென்சஸ்ன்னு சொல்லுவாங்க, வெவ்வேறு பேர்ல சொல்லுவாங்க. ரைட்? ஸோ எப்போ இது நடக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப சிம்பிளாக தான் ஆரம்பிக்க போகிறேன். I'm going to start very simple way. I'm going to start. Alright, நான் இப்போ ஒரு வார்த்தை கொடுக்குறேன், நீங்கள் வந்து அது எனக்கு வந்து இங்கிலீஷ்ல சொல்லுங்க, எப்படி சொல்லுவீங்கன்னு நான் பார்க்குறேன். ஒரே ஒரு வார்த்தை தான், இந்த ஒரே ஒரு வார்த்தை தான் எல்லா இடத்துலையுமே அடிக்கடி வரும் இன்னைக்கு ஃபுல்லாவே. இப்ப வருவீர்கள் அப்படின்னு நான் இது பண்றேன், இதை பார்க்க முடியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வருவீர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுக்குறேன். நீங்க யாராவது இங்கிலீஷ்ல அதை சொல்ல முடியுமா? வருவீர்கள், வருவீங்க, வருவீங்க. நிறைய பேர் இருக்கீங்க லைன்ல, நீங்க யார் வேணாலும் சொல்லலாம். வருவீங்க, வருவீங்கிறத எப்படி இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க?
You come.
You will come.
Okay, இப்ப எல்லாருக்குமே இது வந்துதா அப்படின்னு தெரியல.
You come.
Okay, you come. இப்ப வேற என்னென்ன ஆன்சர் வருதுன்னு பார்த்துடலாமா? யூ கம்ங்கிறது ஒரு ஆன்சர் இல்லை, அது ஆக்சுவலா அது
You will come, sir. You will come.
Yeah, You will come அப்படிங்கிறாங்க.
Will come.
வேற என்னென்னலாம் வர வாய்ப்பு இருக்கு? என்ன ஐடியா? வேற யாராவது சொல்ல முடியுமா? ரெண்டே பேர் தான் சொல்லியிருக்கீங்க, ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்சவங்க தான். புதுசா
Arrival, arrival, arrival.
Sir, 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 Hello?
வருவீங்க, வருவீங்க.
Arrival.
Sir, question.
நல்லா பாருங்க, வருவீங்க அப்படின்னு. ஓகே, இப்ப இன்னொரு வார்த்தை நான் கொடுக்குறேன். இதுக்கு நம்ம கொண்டு வரலாம், நீங்க எப்படி கொண்டு வரீங்கன்னு நம்ம பார்க்கலாம். அதே சமயத்துல let's do it one more விட நல்லா பாத்துக்கோங்க. இப்ப ஓகே, புவனேஸ்வரி சொல்ல வேண்டாம். புவனேஸ்வரி நீங்க அப்சர்வ் பண்ணுங்க, நான் அப்ப இது பண்றேன் பார்க்கலாம். வேற யாரு எப்படி சொல்றான்னு பார்க்கலாம். வந்தா, வந்தா.
She came.
Came, sir.
She came.
கரெக்டா சொல்லணும் பாருங்க. ஷீங்கிற வார்த்தை இன்ட்ரோடியூஸ் பண்ணியே ஆகணும். தமிழ்ல வந்து அது உள்ளேயே இருக்கு, சப்ஜெக்ட் வந்து உள்ள இருக்கு. இங்க சப்ஜெக்டை வெளியில கொடுக்கணும். நல்லா பாத்து சப்ஜெக்டை வெளில கொண்டு வரணும். இது வந்தால்னா she came தான். வருவீங்க, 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 வருவீங்க அப்படின்னா இந்த சப்ஜெக்டை வெளில கொண்டு வரணும்.
You will come.
You will come. இதை நீங்க வெளியில கொண்டு வரணும். ஆனா தமிழ்ல வெளியில இருக்காது. இது ரொம்ப பெரிய வித்தியாசம். அதனாலதான் தமிழ் வந்து தமிழ் நினைச்சிட்டு இங்கிலீஷ்ல பேசினாக்கா சப்ஜெக்டை தடுமாறிடும். சப்ஜெக்டா நம்ம நிலைநிறுத்த மாட்டோம். இப்ப நிறைய எக்ஸாம்பிள் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒண்ணு ரெண்டு இல்ல, நூத்துக்கணக்கான எக்ஸாம்பிள் பார்க்க போறோம். நீங்க வந்து எனக்கு சொல்லணும். வருவீங்க அப்படிங்கிறப்ப சப்ஜெக்ட் வந்து யூ, அப்புறம் ஃபியூச்சர்ல வந்து வருவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்ப அதுல வந்து வெவ்வேறு இதை கொண்டு வருவோம். இப்போ பார்க்கலாம். நான் பாருங்க, நான் வந்து ஒரு ஆர்டரா கேட்க மாட்டேன். ஆனா நீங்க சொல்லணும். எழுதுகிறாய், எழுதுற, எழுதுற. பாருங்க, வழக்கு ஆங்கிலத்துல, வழக்கு தமிழ்ல வந்து எழுதுற, எழுதுகிறாய், எழுதுற.
You write.
இப்ப நல்லா வந்து யூ நிறைய பேர் சொன்ன மாதிரி
He writes.
You write.
You write.
Right, you write. அந்த சப்ஜெக்டை கொண்டு வரீங்க, ரைட்? சப்ஜெக்டை கொண்டு வரீங்க. இப்ப கொஞ்சம் இதா போகும். ஒரே ஒரு வார்த்தை தான் நான் வந்து எழுத போறேன். ஒரே வார்த்தை
சார், இதுல ஒரு டவுட் சார் எனக்கு.
சொல்லுங்க.
எழுதுகிறாய்ன்றப்போ யூ ரைட்னா நீ எழுத்து அப்படின்னும் பொழுது தானே சார் எழுதுகிறாய் வரும்.
நீ எழுதுன்னு சொல்லலாம், நீ எழுதுறன்னு சொல்லலாம்.
எழு
இந்த கமாண்ட் command command நீங்க ரைட் அப்படின்னு சொல்றீங்க.
அப்ப இது you are writing தானே சார் வரும் இதுக்கு.
இதுக்கு என்ன மீனிங்? ரைட்,
ரைட்னா எழுது.
நீ எழுது. இது வந்து you right. So யூவை பொறுத்தவரையிலும் கமாண்டிங் த கோ அப்படின்னு சொல்றோம். என்ன மீனிங், என்ன அர்த்தங்க இந்த கோல? You go
போ,
Go.
You go. You go.
command.
you go.
அது அவங்க கேட்ட கேள்வி வந்து வேலிடான ஒரு கேள்வி, ஒரு நியாயமான ஒரு கேள்வி. இங்க வந்து யூ ரைட்டுங்கிறது கமாண்ட் பண்ணல. நீ எழுத, நான் எழுதிட்டு இருக்கேன், நீ என்ன எழுதுறேன்னு கேட்போம்ல. ஒய் டு you ரைட்னு கேட்கல, what to you ரைட்னு கேட்போம் இல்லையா? அது கமாண்ட் இல்ல, இது கமாண்ட். இந்த கமாண்ட்ல வர்றப்ப நீங்க யூஸ் பண்ணுவீங்க.
Okay sir.
கமாண்ட் இல்லாம நார்மல் ஸ்டேட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுவீங்க. நம்ம ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் பாக்குறோம் இப்ப. அருமையான கொஸ்டின். அவங்க ஸ்டேட்மெண்ட்லயும் you use பண்ணுவோம், இதுலயும் பண்ணுவோம். ஒண்ணும் இல்ல, இந்த யூக்கு மட்டும் இந்த கமாண்ட் இங்க இருக்கு. கோ கம் அப்படிங்கிறப்ப you go you கம்னு சொல்றோம் இல்லையா? அது இன்னும் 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 கொஞ்சம் வருவோம். அதுக்கப்புறம் அந்த யூ வந்து ஆட்டோமேட்டிக்கா புரிய ஆரம்பிக்கும். ஏன்னாக்கா இந்த கமாண்டை நம்ம பேசுறது இல்லை. இப்ப ஒன்னே ஒண்ணு பார்ப்போம். இப்ப என்கிட்ட முன்னாடி கிளாஸ் எடுத்தவங்க எல்லாமே நான் இப்படி வந்து கொண்டு இருப்பேன், வந்துகிட்டு இருப்பேன், வந்துகிட்டு இல்லையே
You are coming. You are coming.
You will have come.
இல்லையே
You will have came.
You will have came.
இல்லையே. பாருங்க, கொண்டி இருக்குது, நல்லா பாருங்க.
You
You will be coming sir. You will be coming.
இப்ப பாருங்க, இப்ப ஒண்ணு சொல்றேன் பாத்தீங்களா, you will be coming.
வந்து கொண்டு. You will be coming.
இதெல்லாம் எப்படி வருதுன்னு நம்ம by the end of the கிளாஸ்ல நம்ம வந்து அக்கு வேற ஆணி வேற பிரிச்சிடலாம். ஆனா அதுக்கு முன்னாடி இது பாத்தீங்களா, ஒரே ஒரு வார்த்தையா இருக்கு தமிழ்ல. ஒரே ஒரு வார்த்தை சப்ஜெக்டை போடுறோம். இங்க பாருங்க, இது வந்து சப்போர்ட்டிங் வெர்பும்பாங்க, வில்லு பி இன்னொரு சப்போர்ட்டிங் வெர்பும்பாங்க, மெயின் verb. இங்க ஒரே வார்த்தையில கொண்டு வந்துட்டு வந்து கொண்டிருப்பாய், வந்து கொண்டிருப்பாயின்னு ஒரே வார்த்தையில சொல்றதுல வந்து நீ வந்துகிட்டு இருக்கப்பா, வந்துகிட்டு இருப்பாப்பா, நாளைக்கு நேரம் வந்துகிட்டு இருப்பாப்பா, இன்னைக்கு நேரம் வந்துகிட்டு இருப்ப, அதை வந்து நாலு வார்த்தையா இங்க உருமாறுது.
தமிழ் ஆங்கிலம் எங்க மிகப்பெரிய அளவில் வேறுபடுதுன்னா, எப்பயும் ஞாபகம் வச்சுங்க, ஆங்கிலத்துல மினிமம் ஒரு சப்ஜெக்ட் இருக்கணும். இந்த கமாண்டுக்கு மேம் சொன்ன மாதிரி கமாண்டுக்கு சப்ஜெக்ட் தேவையில்லை, வெறும் verb இருந்தா போதும். கோ கம் அப்படின்னா தேவையில்லை. ஆனா கமாண்ட் இல்லாத பாக்கி எல்லா வாக்கியங்களுக்கும் அட்லீஸ்ட் இது வேணும். எது வேணும்? சப்ஜெக்ட் வேணும், verb வேணும். இங்கேயும் சப்ஜெக்ட் இருக்கு ரைட்ல, யூ ரைட்னு தான் சொல்றோம், கமாண்ட் பண்றோம், யூ தான் இங்க subject. Here look at this. இந்த எஸ்வி அப்படிங்கிறது முக்கியம். இந்த சப்ஜெக்டை நீங்க போடுறதுல தான் உங்களை ஆங்கிலம் பேசுறதோட வெற்றியே இருக்கு. நீங்க நல்லா பேசணும் ஆங்கிலம், நாங்க நல்லா எழுதணும்னா சப்ஜெக்டை டிஃபைன் பண்ணணும். இப்ப சரம் வாரியா இப்ப நம்ம வந்து வார்த்தைகள் பேசிட்டே பண்ணிக்கிட்டே இருக்க போறோம். சரம் வாரியா அது பண்ணிட்டு இருப்போம். இப்ப பாருங்க, இது எப்படி நீங்க ஐடியா பண்றீங்கன்னு எனக்கு சொல்லுங்க. முன்னாடி இந்த வகுப்பு அட்டன் பண்ணவங்களால சொல்ல முடியும், ஆனா புதுசா வந்தவங்க எனக்கு வேணும். வந்திருக்கும், வந்திருக்கும், நல்லா பாருங்க, வந்திருக்கும். ஒரே வார்த்தை தான். எத்தனை பேரால கொண்டு வர முடியும் இந்த வார்த்தையை?
It will become.
It will be come.
No, sir. It has come.
இல்லையே, இல்லை, வந்திருக்கும்.
It will be come.
It has come, sir.
It will be come.
சொல்லுங்க, சொல்ல சுபா மேம், நீங்க அன்மியூட் பண்ணலாம். நீங்க வந்து ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க அன்மியூட் பண்ணியே எனக்கு சொல்லலாம்.
It will come.
வந்திருக்கும்.
It had been come, sir.
இட்டு போடுறீங்களா? அதுதான் முதல் வெற்றி உங்களுக்கு. சப்ஜெக்ட் ஐடென்டிஃபை பண்ணிடணும். வந்திருக்கும், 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 வந்திருக்கும். இன்னும் ஒண்ணு ரெண்டு போடுறேன். Don't worry about it, don't worry about it. நம்ம எல்லாத்துக்கும் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம்.
It had come.
இல்ல, வராதே, வராதே.
வந்திருக்கும்.
ஒரு வார்த்தை வந்திருக்கா, வந்திருக்கா.
He has come.
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி.
He has come. She has come.
She has come. எல்லாம் நோட் பண்ணிக்கிங்க. இது சிம்பிளான எக்ஸசைஸ் மாதிரி தெரியும், அப்படி கிடையாது. இது காலத்தை முழுசா உள்வாங்கிட்டா மட்டும்தான் பேச முடியும். பாருங்க, சப்ஜெக்ட் நீங்க கிளியர் பண்ணிட்டா அதுக்கப்புறம் ஆட் பண்ணிட்டே போகலாம், எவ்வளவு தூரம் வேணாலும் போகலாம். இப்ப சொல்லுங்க, வந்திருக்கும், வந்திருக்கும். ஏன்னா எந்த ஒரு ஆர்டரும் இல்லாம நான் just
It has come.
It may have come, sir.
யோசிச்சு இருக்கலாம்ல, இருக்கலாம்ல. அது வந்து இப்ப போலாமா, இப்படி போலாமா? நான் ஒரு ஹெல்ப் பண்றேன்.
It has come, sir.
Sir, it has been come, sir.
இன்னொரு வாட்டி வந்திருக்கிறது அதை சொல்லுங்க, அப்புறம் வந்திருக்குன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறது சொல்லுங்க.
Sir, it has come, sir.
It has come.
It has come.
பண்ணிட்டீங்க.
Sir, Sir, வந்திருக்கிறது it has come, sir.
Very good. வந்திருக்கிறது. சொல்லுங்க, வந்திருக்கும்.
It has been come, sir.
இல்லையே, இல்லையே.
It has come, sir.
It will have come. It will.
அருமையா சொன்னாரு. சொன்னது யாரு?
Narayan. Narayan.
அருமையா சொன்னார். ஒரு கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா நூத்துக்கணக்கான வார்த்தையை இன்னைக்கு பார்க்க போறோம். அவர் டைப் போட்டு ஃபியூச்சர் பாருங்க, வந்து ஃபியூச்சரை பிடிச்சாரு. இட்டு சப்ஜெக்ட் வந்து இட்டு பிடிச்சிட்டாரு. அப்புறம் தான் இருக்கும்னு சொல்லி அது வந்து பர்ஃபெக்டா வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்டா வருது. ஒரு சும்மா ஒரு கணக்கு சொல்றேன், ஒரு நம்பர் மட்டும் போடுறேன். இந்த நம்பர்
வந்திருக்கும். It will have come.
1, இது வந்து 1, இது வந்து 10, இது வந்து 11, இது வந்து 3, இது 3. இந்த நம்பர்லாம் பின்னாடி என்னங்கிறத சொல்றேன் நானு. என்ன அப்படின்னா காலத்தை உள்வாங்கிட்டு எழுதினாதான் ஒரே வார்த்தைன்னு சொல்லிட்டு நம்ம அலட்சியமா நினைச்சிடக்கூடாது. இந்த ஒரு வார்த்தைக்கு இங்க 2 வார்த்தை, இங்க ஒரே வார்த்தைக்கு 4 வார்த்தை, இங்க ஒரு வார்த்தைக்கு 4 வார்த்தை. நல்லா பாருங்க, இங்க ஒரு வார்த்தைக்கு 3 வார்த்தை, இங்க ஒரு வார்த்தைக்கு 3 வார்த்தை. ஏன்னா டிஃபைன் பண்றாங்க. இதுக்குள்ள சப்ஜெக்ட் ஒளிஞ்சிருக்கு. தமிழ்ல வந்து சப்ஜெக்டை வந்து உள்ள வச்சிருப்பாங்க. இங்க கமாண்டை தவிர பாக்கி எல்லாத்துலயும் சப்ஜெக்ட் வெளிப்படையா சொல்லியே ஆகும். இப்ப பாருங்க, இப்ப ஓரளவு பிராக்டிஸ் பண்ண கூட தடுமாறுறதுக்கு காரணம் என்னன்னா அது முழுசா அந்த டயத்தை முழுசா வாங்கல. ஓ, ஏன்னா தமிழ்ல நம்ம முழுசா இன்னும் உணர்ந்து படிக்கலாம், உணர்ந்து கேட்கலாம். ரைட்? இப்ப ஒண்ணும் கிடையாது. இப்ப ஒண்ணு வந்து நான் கொடுக்குறேன். எல்லாமே ரொம்ப சிம்பிளா தான் கொடுக்குறேன். ஒரு வார்த்தையை வச்சுட்டு என்ன இவ்வளவு கேள்வி கேட்கிறாரு அப்படிங்களா? எழுதி கொண்டிருப்பார்கள்.
எழுதி கொண்டிருப்பார்கள்.
நல்லா சப்ஜெக்டை டிஃபைன் பண்ணுங்க யோகப்பிரியா. நீங்க சப்ஜெக்டை டிஃபைன் பண்ணுங்க.
எழுதி கொண்டிருப்பார்கள்.
சப்ஜெக்டை டிஃபைன் பண்ணுங்க.
They will have been writing, sir.
Sir, they will have sir, they will have writing, sir. Right.
நல்லா பாருங்க.
Have been writing. They will have been writing.
அந்த இடத்துல
They will have writing.
Aha, போட்டுங்க.
Have been, sir.
Will have writing இங்கிலீஷ்ல இல்லையே. They will have writing இந்த 20ல எதுவுமே வராதே.
They will be writing.
Ah, They will be writing.
They have been writing.
Right. இப்ப என்னன்னா ஒண்ணும் இல்லை. இப்ப நிறைய பேர் அந்த இப்ப பாருங்க, ஒரு 12 ஸ்ட்ரக்சர் தான் ஆக்டிவ்ல இருக்குது. இந்த 12க்குள்ள ஒண்ணு சொல்லுவீங்க. இது என்ன நம்பரா இருக்கும்னாக்கா தெரியாதவங்களுக்கு இன்னைக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல சொல்லி தரேன். தெரிஞ்சவங்க ஏதாவது நம்பர் சொல்ல முடியுமா? அது 1ல இருந்து 12க்குள்ள எந்த ஸ்ட்ரக்சர்ல வருதுன்னு?
Past continuous, sir.
10,
இது sir, future continuous, sir. Future continuous.
Future continuous அப்படி சொன்னாலும் correct.
Future perfect. Future perfect continuous.
Future Continuous. Future perfect இங்க என்னவா இருக்கும்? அது யாராவது சொல்லுங்க பாப்போம். தமிழ்ல இங்கிலீஷ்ல ரெண்டுத்துலயுமே சொல்லுங்க. ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் என்னவா இருக்கும்?
They will have.
11வது வாக்கியம், 11வது இருக்கும் sir.
They will have
11.
English சொல்லுங்க, அது பார்க்கலாம்.
They will.
They will have
They will have written. Written.
written.
Written.
அவர்கள் எழுதி கொண்டே இருப்பார்கள். சோ இந்த எழுதி கொண்டிருப்பார்கள் ஒரே ஒரு லெட்டர் மட்டும் மாத்த போறேன். எங்க இந்த டிக்கு பதில் டே போட போறேன்.
இந்த டிக்கு பதிலு இங்க டே போட போறேன், அவ்வளவுதான். அந்த ஒரே ஒரு வார்த்தை தான் அது. ஸோ இதுல ஒரு விஷயம் உங்களுக்கு மெயினா தெரிய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, காலத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியுமா ஆங்கிலத்துல? எந்த மொழியிலையும் காலத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உள்ள அதை கொண்டு வர முடியும். So important. Alright, இந்த கொண்டே இருப்பார்கள் வரும். நம்ம வந்து அந்த தமிழ் படத்தை இப்ப பாருங்க, they will have written. Alright, ரொம்ப சிம்பிளா இப்ப திருப்பி போவோம். ரொம்ப கஷ்டப்படாம சிம்பிளா போவோம். நீங்க எப்படி நீங்க வந்து கொண்டு வந்தீங்களா அப்படின்னு பார்க்கலாம். Look at that. வந்துச்சு வந்துச்சு வந்தது வந்தது வந்துச்சு.
It came.
It came.
எங்க எங்க சவுண்டே கேட்க மாட்டேங்குது. இந்நேரம் ஒரு 10 பேர் சொல்லியிருக்கணுமே.
It came. It It came.
It came.
இப்ப இட்டுங்கிறது சப்ஜெக்ட். சப்ஜெக்டை நீங்க கொண்டு வந்தே ஆகணும். கேம்ங்கிறது come, came, come. Alright, so further இதுக்கு முன்னாடி ஃபர்தரா போறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஒரு ஆன்சியஸா இருக்கும், என்னது ஏதோ ஏதோ கேள்வி கேட்கறாங்க, பதிலே நமக்கு சொல்ல தெரியல. ஒண்ணும் இல்லை, ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். நல்லா பாத்தீங்க, டைம். இந்த டைம் வந்து டிஃபைன் பண்றது நேரம் நேரம் நேரம். இந்த டென்சஸ் என்ன பேர் சொல்லலாம். என்ன தெரியுங்களா? இத உருவமா வச்சிருக்கிறது verb, வினைச்சொல். நோட் பண்ணிக்கோங்க. டைம் தெரிஞ்சா டென்ஸ் புரிஞ்சுக்கலாம். டென்ஸை புரிஞ்சுக்கிட்டா வேர்பை கரெக்டா யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் அடுத்த ஒரு 10 நிமிஷம் குரூஷியலான 10. Verb. யாராவது உங்க போ போங்கிறதுக்கு இங்கிலீஷ்ல போ.
Go.
போ.
You go.
அது ரைட்டு. வேர்பை மட்டும் சொல்லுங்க. போங்கிற ஒரே ஒரு வார்த்தை.
Go.
கோ. இப்ப பாருங்க, இந்த ஒரு வார்த்தை தெரியறது. எப்பயுமே ஞாபகம் வச்சுங்க, வேர்பு ஒரு வார்த்தை இல்ல, வேர்பு வந்து 5 வார்த்தை. ஞாபகம் வச்சுங்க, வேர்பு வந்து ஒரு வார்த்தை கிடையாது, 5 வார்த்தை. ஞாபகம் வச்சுங்க. தமிழ்ல அர்த்தம் பார்க்கலாம், அது எல்லாமே பின்னாடி இப்ப பார்க்க போறோம் இந்த கிளாஸ்லயே. ஆனா வேர்பு ஒரு வேர்பு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா புரிஞ்சுக்கலாம், டென்ஸ் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இங்கிலீஷ்ல புரிஞ்சுக்கலாம். நீங்க இங்கிலீஷ்ல கன்சல்ட் பண்ணலாம். டைம், டயத்தை எப்படி டைம்
சார், ஏழோ எட்டோ சொன்னீங்க போன கிளாஸ்ல.